கடைசியா இருக்காப்புல பாவம், முழிக்கிற மொழியே எனக்கு ஒரு மாதிரியா தான் இருக்கு. சங்கரி என்ன சொல்றாரு பாப்பா, சீக்கிரம் முடிங்க, பசியில எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க. ஒரு விஷயம், இடையில சங்கரிக்கு தொண்டை சிக்கி சிக்குன்னு சிக்கும், நீங்க கையக்கையே தட்டினீங்கன்னா அது ரிலீஸ் ஆயிரும். கொஞ்சம் கை தட்டுங்க, இடையில கையை தட்டி விடுங்க.
வேஷ்டியா வருதுப்பா. என் இனிய சொந்தங்களே அனைவருக்கும் வணக்கம். நான் பேசுறதுக்கு முன்னாடி ஒரு டிஸ்க்ளைமர் போட்டுறேன், பொறுப்பு துறப்பு. உங்களுக்கு தெரியும்ல, ஒரு படங்கள்லாம் வரும்ல, நான் பட்டிமன்றத்தில் பேசும் கருத்துக்கள் யார் மனதையும் புண்படுத்துவதற்காக அல்ல, உண்மை சம்பவங்கள் சற்று புனையப்பட்டவை. சரிங்களா? அதை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். சற்று புனையப்பட்டவை.
இல்ல சங்கரிக்கு ஒரு எச்சரிக்கை, உங்க புனையல் வந்து எங்களை ரொம்ப மனசை பாதிக்காத அளவுக்கு பாத்துக்குங்க, கஷ்டம் ஆயிராம பாத்துக்குங்க. உணர்ச்சி வசத்துல எதையாவது ஒண்ணு உளறிடாதீங்க தயவு செய்து.
ஆமால, நான் பேச போகும் தலைப்பு எந்த தலைமுறைக்கும் இந்த விநியோக தொழில் உபயோகப்படாது. அதனால தயவுசெய்து வேற வேலை வெட்டியை பாருங்கப்பா, புள்ள குட்டியை படிக்க வைங்க. இந்த பெட்டி தூக்குனதெல்லாம் நம்மளோட போட்டும், நம்ம பிள்ளையிலேருந்து பெட்டியை தூக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக உங்கள்கிட்ட வந்திருக்கிறேன். எதிர் அணியர் எல்லாரும் ஏதோ அந்த விநியோக தொழிலை பாலாறும் தேனாரும் ஓடுற மாதிரியும் ஒரு பெரிய வாளியை கொண்டு வாருங்க, வாரி அள்ளி செல்லலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசுகிறாங்க. அது வந்து உண்மைக்கு புறம்பானது, அது கற்பனையானது. நிறைய ஃபீல்டு வந்து உங்களுக்கு இருக்கும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்க ரியல் எஸ்டேட்டு, ஹாஸ்பிட்டல், சரி, hotel management, manufacturing, service, transport, நிறைய ஃபீல்டு இருக்குது. எல்லா மார்ஜினை கம்பேர் பண்ணும்போது நம்ம மார்ஜின் ரொம்ப குறைவு அப்படிங்கிறத எல்லாரோட வாதம். மார்ஜினை பற்றி நிறைய பேர் பேசுனதுனால அதை பற்றி கடந்து போயிடுறேன். ஆமாம், நிறைய வச்சுருக்கேன்ப்பா.
முக்கியமாக ஸ்டாஃப், அதாவது ஸ்டாஃப் மேனேஜ்மெண்ட் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கருத்தாக நம்ம பார்க்குறோம். முன்னாலெல்லாம் நம்ம வந்து இன்டர்வியூ பண்ண காலம் போய் இப்போ அந்த பணியாளர்களை நம்மளை அவங்க இன்டர்வியூ பண்ணுறாங்க. ஒரு பையன் அன்னைக்கு வந்தான், ஏன்னா எத்தனை மணிக்கு வரணும்? 10 மணி, 9 மணி, 10 மணிக்கு வந்துடணும். சரி ரைட்டு வந்துடுவோம். எத்தனை மணிக்கு விடுவிய? 7 8 மணி. 5 மணிக்கு விட மாட்டேலா? 5 மணிக்கெலாம் முடியாதியா? சரி 7 8 மணிக்கு வரியா? சரி. என்ன டிரைவர் வேலையா? ஆமாம் டிரைவர் வேலை தான். டிரைவர் வேலை. எத்தனை கிலோமீட்டர் போகணும்? ஐயா 5 கிலோமீட்டர்லேருந்து 8 கிலோமீட்டருக்குள்ளே போகணும்யா. பெட்டி தூக்கணுமா? ஆமாம் பெட்டி தூக்கணும். எத்தனை கிலோனே இருக்கும்? ஒரு 10லேருந்து 12 கிலோ இருக்கும். பெட்டியை நான் பார்க்கலாமா? சத்தியமாக சொல்கிறேனே, பெட்டியை பார்க்கலாமான்னு கேட்டான். சரி வாயா, உள்ளே வந்து வா, உள்ளே வந்து பாரு அப்படின்னு உள்ளே போய் காமிக்கேன். ஒரு 10 ஒரு சன்லேண்ட் பெட்டி ஒன்று கிடந்தது, ஒரு 10 கிலோ இருக்கும். அதை பார்த்துட்டு 10 கிலோ இந்த பெட்டி தானோ? சரி. பக்கத்தில் எக்ஸோ பொடி மூடை கிடந்தது, அதையும் பார்த்தான். சார் இதையும் தூக்கணுமோ அப்படின்னா. ஆமாப்பா அதையும் தூக்கணும், அதை என்ன குறவாக தான்ப்பா விற்கும், இதான் கொஞ்சம் கூடுதலாக விற்கும் அப்படின்னு. சரிண்ணே நாளைக்கு நான் வந்து யோசனை பண்ணி சொல்லட்டுமா அப்படின்னா. சரி இந்த மோதி வராது அப்படின்னு நினச்சிட்டேன். அவன் அடுத்த நாள் வரவே இல்லை. நான் ஃபோன் அடிச்சு அடித்து பார்க்காம எடுக்கவும் இல்லை. சரி ஒளி எட்டுன்னு விட்டுட்டேன். இதையும் மீறி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லி அந்த பேராமீட்டர்லாம் சொல்லி ஒரு 2-3 பேர் எடுத்து போட்டால் அவங்களுக்கு சரியான தகுதிகளே இல்லை, அந்த பொறுப்பும் இல்லை. நம்ம ஒரு வேலையை சொன்னால் அவன் ஒரு வேலையை செய்தான். இந்த வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவான் போது, ஏ மேலே தொடரா, இல்லை கீழே தொடரா, ஏ அடியில் தொடரா, இந்த அப்ரசண்டிகளை வச்சு நம்ம படுத்த பாடு இருக்கே அடாடாடாடா அப்படின்னு சொல்லி நம்மளை பாடா படுத்தி பம்பரமாக ஆட்டி போடுதாங்க. அதுக்கப்புறம் இந்த ஃபீல்டே வேண்டான்னு எல்லாரும் ஓடுறதுக்கு மிக முக்கியமான காரணம் நீங்கள் அண்ணன் சொல்கிற மாதிரி லாபம் அப்படிங்கிறது, அதையும் கடந்து ஒரு சில விஷயங்கள் இருக்குன்னு தான் நான் வந்து என்னுடைய பார்வையில் எனக்கு படுது. இந்த கம்பெனிக்காரங்க பண்ணக்கூடிய டார்ச்சர் தான் நம்மளை வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. முதல்ல இந்த ஆன்லைன் பில்லை வந்து தயவு செய்து அடியோடு ஒழிக்கணும் அப்படிங்கிறது என்னோட தாழ்மையான கருத்து. இந்த ஆன்லைன் பில் இருந்தால் இந்த விநியோக தொழில் அடுத்த தலைமுறையில் இந்த தலைமுறையை அழிஞ்சு போயிடும். ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளை பாடாக படுத்துறானு. ஐயையோ, இந்த ஜிஎஸ்டியில் கூட 5 கோடிக்கு மேலே போனால் தான் இ இன்வாய்ஸ் போடணும்னு சொல்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த கம்பெனிக்காரங்களும் தயவு செய்து அதை கருத்தில் எடுத்து ஒரு 10 லட்சம் 15 லட்சம் மேலே போனால் ஆன்லைன் பில் போடுங்கன்னு சொன்னால் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் நெஞ்சம் இருக்க உயிர் ஓடிட்டு இருக்கும். இல்லாட்டி இது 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 வாய்ப்பு இருக்க மாதிரி எனக்கு தெரியல. இந்த கம்பெனி பீப்புள் எந்த காரணத்தை கொண்டு கேட்க போகிறதில்ல. இது இந்த தலைமுறையோட அழியும் அப்படிங்கிறதுக்கு இந்த ஆன்லைன் பில் மிகப்பெரிய ஒரு உதாரணமாக நான் நினைக்கிறேன். அப்புறம் ஏரியா பிரிப்பு சொல்லிட்டாப்புல. பிரைமரி ப்ரெஷர், இவனோட ப்ரெஷர் பண்ணி பண்ணியே நமக்கு ப்ரெஷரை ஏற்றி போடுதானோ. ப்ரெஷர் சுகரு ஒவ்வொரு மாதமும் வந்து ஒவ்வொரு காரணம் சொல்லி, குவார்டர் எண்டு, இது அந்த எண்டு, இயர் எண்டுன்னு சொல்லி ஏதாவது ஒரு காரணம் சொல்லி பிரைமரியை கூட்டி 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 நம்மளை பாடாப்படுத்தி பம்பரமாக ஆட்டுறானு. முடிக்க முடியாத டார்கெட்டை நம்மளுக்கு ஃபிக்ஸ் பண்ணி அதை அவனை எப்படியாவது முடிக்கவும் வச்சு அந்த இன்சென்டிவ் அவனும் வாங்கி தின்றுதானுவோ, நம்ம புறங்கையை நக்கிட்டு இருக்க வேண்டியது இருக்கு. இது பெரிய வருத்தம்னா வருத்தம், எனக்கு அவ்வளோ வருத்தம்னே சத்தியமாக சொல்றேன். ஏன் எல்லா இன்சென்டிவ் அவங்களுக்கு கிடைக்கப்போ நமக்கு ஒரு மண்ணும் கிடையாது. டார்கெட் பண்றது நம்ம கடுமையான உழைப்பை போடுறோம், ஆனா அவனும் இன்சென்டிவ் வாங்கிட்டு போயிருந்தானுவ.
ஐயா சங்கரி, கொஞ்சம் தண்ணியை குடிச்சுக்கங்க, டென்ஷன் ஆகாது ஐயா.
உருப்படாது. இல்ல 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 இல்ல
நம்ம மைக்கில் பேசணும், கிட்டத்தட்ட 100 பேர் உட்கார்ந்துருக்காங்க. இது போக லைவ்ல வேற போதான், நாளைக்கு வீடியோ எடுக்காங்க. கொஞ்சம் கவனிச்சு செய்யுங்க, கொஞ்சம் கவனிச்சு செய்யுங்க.
நம்ம சேல்ஸ் பண்ண ரொம்ப அழகாக ஆர்கனைஸ் பண்ணி நம்ம அழகாக ஒரு பையனை ஏதோ ஒரு 10 பேர் வடிவேல் மாதிரி கிடைச்சாலும் ஏதோ ஒரு நல்ல பையன் ஒருத்தன் கிடைச்சா அவனை செட் பண்ணி கரெக்டாக நம்ம ஒன்று கொண்டு போயிட்டு வந்துருக்கோம். அவன் வந்தவொடனே அவனை ஒரு இன்சென்டிவ், நம்ம 15,000 ரூபா சம்பளம் கொடுப்போம், அவன் 500 ரூபா 1000 ரூபா இன்சென்டிவ்னு சொல்லி அவனை கையோடு தூக்கிட்டு போயிருந்தான். அவன் அந்த 1000 ரூபாய்க்கு அவன் அட்ரா குட்டிக்காரனா ஒரு குட்டிக்காரன் அடிக்கான், 2 குட்டிக்காரன் அடிக்கான். அவன் கடைசியில் நம்ம அவனை வச்சே நம்மளை குத்திடுறாங்க. அவனை வச்சே நம்மளை கண்ணை வச்சு அழகாக குத்தி கிட்டத்தட்ட நம்மளை வந்து அவங்ககிட்ட அரெஸ்ட் பண்ணுற மாதிரி வச்சிடுறாங்க. இதெல்லாம் ரொம்ப எனக்கு வந்து நம்ம முதல் போட்டிருக்கோம், அவன் கிட்டத்தட்ட என்ன சொல்கிற ரூல் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையாக நான் ஃபீல் பண்ணுறேன். இன்னொரு விஷயம், நம்ம மாநில தலைவர் கூட ஒரு சின்ன ஒரு வீடியோ ஒன்று போட்டாப்புல, நவீன பினாயில் கம்பெனி, அது கம்பெனி பேர சொன்னால் என்ன ஏசுவான, அதனால நான் ஏசலை. நவீன பினாயில் கம்பெனி லாபத்தை குறைச்சிக்கிட்டு அந்த இன்சென்டிவ் கூடுதலாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு வீடியோ அண்ணன் போட்டிருந்தாப்புல. நான் என்ன சொல்கிறேன், அதே மாதிரி அந்த ஒரு ஃபார்முலாவை அந்த கம்பெனி, அந்த நவீன பினாயில் கம்பெனி, அந்த ஆர்எஸ்எம் ஏஎஸ்எம் இந்த டிஎஸ்ஐ அந்த எஸ்ஓக்கெல்லாம் அப்ளை பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லா தானே இருக்கும். சேலரி அவனு வாங்குற சேலரி 1 லட்ச ரூபாயை 40,000 ஆக்கிட்டு அந்த இன்சென்டிவ் அவங்களுக்கு கொடுத்தா அதே மாதிரி பண்ணுனா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறது எங்களோட தாழ்மையான கருத்து. அதெல்லாம் பண்ண மாட்டாங்க, அதனால் இந்த தொழில் விளங்கவே விளங்காது. இன்னொரு விஷயம் கேளுங்க, இந்த நேச் மோடுன்னு ஒன்று இருக்குது. அந்த மோடை பற்றி உங்களுக்கு பலருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்தவரை நேட்ச் மோடுதை விட ஸ்நாட்ச் மோடுன்னு சொல்லணும். என்ன காரணத்துக்கு ஸ்நாட்ச் மோடுன்னு சொல்கிறேன்னா, அது வந்து எப்படி அப்படின்னா, காலையில் 6 மணிக்கு நம்ம அக்கௌண்ட்லேருந்து பணத்தை புடுக்குன்னு எடுத்துருவானுங்க. நம்ம அசந்து தூங்கிட்டு இருப்போம், 6 மணிக்கு சடார்னு எடுத்துருவான். என்ன நடக்குன்னே தெரியாது. காலையில் எந்திரிச்சு போச்சு, ஆத்தாடி பணம் இல்லையே, முடிஞ்சு போச்சு, என்னாச்சு, கேன்சல் முடிஞ்சு போச்சு. அப்படி இல்லைன்னா மதியம் சாப்பிட்டுட்டு செத்த நேரம் தூங்குவோம் அப்படின்ட்டு ஒரு 3 மணிக்கு செத்த நேரம் படுப்போம்னா கரெக்டாக மதியம் 3 மணிக்கு எடுத்துருவானு. இந்த செக்கில் கூட ஏதாவது கொஞ்சோண்டு நமக்கு ரைட் உண்டு. நமக்கு முடியல அவன் தூக்கி விட்டான்னா அந்த செக்கை வந்து ஸ்டாப் பேமெண்ட் கொடுக்கலாம். இந்த நேச்சில் அந்த ரைட்டும் வந்து நம்மளை வந்து கிட்டத்தட்ட நம்மளை எடுத்துடுறான். அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஹெக்டிக் பொசிஷனாக இருக்குது. நான் ஒரு கம்பெனி பண்ணிகிட்ருக்கேன். நான் அந்த நேட்ச் மோடு வேண்டான்னு எழுதி கொடுத்தாச்சு. நான் நம்ம தனப்பிரியா அண்ணன் எல்லாம் எழுதி கொடுத்துட்டாப்புல. கிட்டத்தட்ட 6 மாதம் ஆகிப்போச்சு. அவன் அந்த கம்பெனியில் வேலை பார்த்த பையன் வந்து முந்தா நாள் என்கிட்ட வந்து கேட்கான், என்னண்ணா பேப்பர் போட்டோம்னே அப்படின்னா. ஏன்பா நல்லா தானப்பா போயிட்டுருக்கு, ஏன்யா பேப்பர் போட்ட அப்படின்னு. இல்லைண்ணே, நீங்கள் நேட்ச் போர்டை கேன்சல் பண்ணி டிடின்ட்டிய, இந்த தனப்பிரியாவும் டிடின்னு போட்டுட்டாரு, நிறைய பேர் டிடின்னு போட்டாங்க, ஒன்றும் வியாபாரம் பண்ண முடியலை, அதனால் தூக்கி விட்டு தூக்கி விட்டு வியாபாரம் பண்ணி பார்த்தேன், இனிமேல் நடக்காது அப்படின்னு நினச்சோன்னா நான் பேப்பர் போட்டு வேறு கம்பெனி போயிட்டோம்னே அப்படின்னா. அப்போ தான் நினைச்சேன், இவ்வளோ நாள் இவன் நம்ம தலைமையில தான் ஏறி நின்றுருக்கான், நமக்கு அது தெரியாமே இருந்திருக்கு. எனக்கு அதான் வருத்தம், நம்ம தலைமையில ஏறி உட்கார்ந்துருக்கான், ஆனால் நமக்கு தெரியாமலே அது நடந்துட்டு இருந்திருக்கு. ஆமாம், என்னாச்சு? சரி சரி சரி. என்கிட்ட ஒரு கம்பெனிக்காரர் வந்தார். இவனை எப்படியாவது தூக்கின, இவனை ஓவர் வாய் கொலஸ்ட்ரால் ரொம்ப ஓவராக இருக்குது, இவனை தூக்கி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட வந்து எப்படியாவது பேசி இவனை தூக்கி வச்சு நம்ம வேற ஒரு ஆளை ரெடி பண்ணி வச்சுருக்கோம், போட்டுறோம் அப்படின்னு நினச்சிட்டு அவன் வந்து என்கிட்ட கேட்காரு, நிறைய கடை உனக்கு ஆர்டர் எடுத்து கொடுத்தேன், நிறைய கடை ஆர்டர் எடுத்து கொடுத்தேன், நீ ஒரு 2-3 கடையில் கொடுக்கவே இல்லைப்பா, ஒரு 18-20 கடையில் ஆர்டர் எடுத்த 3 கடையில் ஸ்டாக்கே கொடுக்கல, என்ன காரணத்துக்கு கொடுக்கலன்னு என்கிட்ட கேட்டார். ஐயா அந்த 2 கடையிலையும் சார், அந்த 2 கடையிலையும் ஒன்றும் பேமெண்ட் ரொம்ப ஒஸ்ட்டு சார் அப்படின்னு. சார் கொடுக்க வேண்டியதானே சார் அப்படின்னு. இல்லை தலைவா, அவன் கொடுத்தோம்னா அவன் செக்கை கீழே போட்டாலே பவுன்ஸ் ஆகுது, நமக்கு லாய்க்கப்படாது, அதுக்கு தானே சார் உங்களுக்கு மார்ஜின் கொடுக்கு, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, மார்ஜின் உங்களுக்கு அதுதானே கொடுக்கு, எனக்கு மார்ஜின் கூட வேண்டாம், நான் அசலுக்கே கொடுத்துருந்தேன், நீ வேணால் சூரிட்டி எடுக்கிறதா இருந்தால் சொல்லு, நான் இப்போவுமே நீ 10,000 நாள் கொடுத்துறேன், ஒன்றும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, லாபத்தை நீயே வச்சுக்கோ அப்படின்னு அவன் பேச்சு மூச்சே காணும். சரி அப்படின்ட்டு அடுத்த பாயிண்ட் உடனே அவன் அடுத்த பாயிண்ட்டுக்கு நம்மகிட்ட வராரு. நம்மளை எப்படியா தூக்குன்னு நினைக்கிறோம்ல, நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்ட்டு நானும் சரி ரைட் அப்படின்னு. என்னய்யா அப்படின்னு. இல்லை சார், சேல்ஸ்மேனு 2 சேல்ஸ்மேன் போட சொன்னோம், ஒரு சேல்ஸ்மேன் தான் போட்டிருக்கேன், இன்னொரு சேல்ஸ்மேன் போட்டிருந்தேன், அவன் எங்கே அப்படின்னு. அவன் ஒரு மாதம் முன்னாடி வேலைக்கு இருந்து வந்து ஒரு மாதம் முன்னாடி போயிட்டாயா, நான் தேடிட்டு இருக்கேன், நல்ல பையன் கிடச்சோம்னா கட்டாயம் போட்டுருந்தேன்யா அப்படின்னு. அப்படியா சார், வியாபாரம் எல்லாம் கெட்டு போகுது, டார்கெட்டை பண்ணவே முடியலை சார், நீங்கள் இப்படி இருந்தால் எப்படி சார் டார்கெட் பண்ணுவீங்க? அது சரிதான், உன் டிஎஸ்ஏ 2 வருஷமாக இல்லை, நான் தான் அந்த வியாபாரத்தை பார்த்துருக்கேன், அப்போ எங்கே டார்கெட்டு போச்சு, நீ இப்போ அந்த ஏரியாவை கவரேஜ் பண்ணிக்கோயா அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி சார் அப்படின்ட்டு அவன் அடுத்த பாயிண்ட் எடுத்து போடுறான். சார், எங்கள் கம்பெனி 10 ரூபா உள்ள பொருள், நீங்கள் 9 ரூபா 9 காசு தான் போடணும், நீங்கள் 9 ரூபா 10 காசு ரவுண்ட் பண்ணி போடுதிய, இப்படி இருந்தால் வியாபாரம் எப்படி சார் வரும்? எல்லா கடைக்காரனும் ஒரே கம்ப்ளைண்ட்டு, நீங்கள் 9 ரூபா 10 காசு போடுதிய, 9 ரூபா 10 காசு போடுவீங்க. எனக்கு மண்டை கேறிட்டு, இல்லை சார் தான் நீ சொல்லு சார் தான், 10 ரூபா உங்கள்கிட்ட பேஸ்ட்டு 50 கிராம் பேஸ்ட்டு 10 ரூபா, போன வருஷம் 10 ரூபான்னு இருந்தது. சோப்பு 50 கிராம் சோப்பு 10 ரூபான்னு இருந்தது. ஆமாம் இருந்தது சார், இருந்தது, நீங்கள் சொல்லு சார் தான் சார். இப்போ அது எவ்வளோயா இருக்குன்னு? அதே 10 ரூபா தான் சார் இருக்குன்னு. இப்போ எத்தனை கிராமியா இருக்குது அதை சொல்லி அப்படின்னா, பேஸ்ட்டு 35 கிராம் இருக்குது. ஆ சரி, சோப்பு 30 கிராம் இருக்குது. சரி, நீ மட்டும் ஒரு 15 கிராம கஸ்டமர்கிட்ட அவனுக்கு தெரியாமே ஆட்டையை போடுற, நான் ஒரு 9 ரூபா 9 காசுல இருந்து ஒரு பைசா கூட போட்டால் உனக்கு எங்கடா இப்படி ஏன்டா கோவம் வருது உனக்கு? ஏ கஸ்டமர்கிட்ட.
சங்கரி சங்கரி, நீங்க போட்ட போடலதான் இன்னைக்கு பிரிட்டானியா பிஸ்கட் கம்பெனியை வந்து பெரிய ரைடு போயிட்டாங்க போல தெரியுது.
ஆமா
அவ்வளவு பெரிய எஃபெக்டா இருக்குங்க உங்க பேச்சு.
ஆமா ஆமா, அந்த கதையை கேளுங்க. கேரளால திருச்சூர்ல ஜார்ஜ்னு ஒருத்தர் ஒரு கடையில போய் 2 பிஸ்கட் வாங்கியிருக்கிறார். அண்ணன் சொன்ன பிஸ்கட் தான், என்ன ஏசிடாதிய, நான் அந்த பேரை சொல்லலை. அந்த பிஸ்கட்டை வாங்கியிருக்காரு. வாங்கிட்டு அவர் போய் வீட்டில் போய் சாப்பிட்டு பார்த்துருப்பான் போல இருக்கு. நேராக பார்த்தா அது 300 கிராம் உள்ள பிஸ்கட்டு, அதில் இருக்குது எவ்வளோ தெரியுமா இருக்குது? ஒரு பிஸ்கட்டில் 268 கிராம், இன்னொரு பிஸ்கட்டில் 248 கிராம். 300 கிராம் இருக்கக்கூடிய பிஸ்கட்டை 368 248 கிராம்ஸ் தான் இருக்குது. அவன் பார்த்தா நேராக திருச்சூர் கன்சூமர் கோர்ட்டில் கேஸை போடுறான். கேஸை போட்டு 23/5/2024 வெர்டிக்ட் வந்திருக்கு. 60,000 பெனால்ட்டி போட்டிருக்காங்க அந்த பர்டிகுலர் கம்பெனி மேலே.
நான் என்ன சொல்கிறேன், நீ எங்களை போட்டு என்ன பாடுபடுத்துற, நீ எங்கடா ஹானஸ்டாக இருந்திருக்க, நீ கஸ்டமரை ஏமாற்றி பிழைக்கிற, எங்களை என்ன பாடுபடுத்துற, இது நியாயமா? நீங்கள் சொல்லுங்க தலையால, நான் கேட்கறது நியாயமா இல்லைன்னு நீங்கள் சொல்லுங்க. இதெல்லாம் இந்த கம்பெனிக்காரன் எல்லாம் போயிட்டு நேராக என்ன பண்ணிட்டான், இந்த 3 விஷயத்தையும் சொன்னல, சொல்லி முடிச்சுட்டு நேராக இவன் சரிப்பட்டு வர மாட்டான். என்கிட்ட மறுபடியும் சண்டை போடாத, நீ என்ஓசி கொடு சார், இது லாய்க் போட, ஏன்னா அவனை தூக்கணுங்கிற அந்த கதையை விட்டுறாது, மறந்துடும். அவன் என்னை தூக்கணும்னு ஒருத்தன் வந்தான் பத்தியில, அவன் அடுத்து என்ன சொல்கிறான், இந்த மாதிரி பேசிட்டு இருந்தேன்னா இது சரிப்பட்டு வர, நீ என்ஓசி எழுதி குடியா, நான் வேற ஆளாக பார்த்துக்கிறேன், நான்லாம் என்ஓசி எழுதி கொடுக்க மாட்டேன், நான் 15 வருஷமாக டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறேன், சரியா, நீ கம்பெனிக்கு வந்து 2 வருஷம் தான் ஆகுது, நீ வேணால் பேப்பர் போட்டு போ, நான்லாம் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பயங்கர. இவர் நமக்கு சப்போர்ட் பண்ணுமா, கம்பெனி போய் சப்போர்ட் பண்ணுமா? நீ சொல்லுங்கண்ணே, என்ன நீங்கள் சொல்லுங்கண்ணே, யாருக்குண்ணே சப்போர்ட் பண்ணணும்? அவருக்கு சப்போர்ட் பண்ணார்.
இல்ல, நெல்லையப்ப எங்கிட்ட சொன்னதுன்னா நியாயத்தின் பக்கம் நம்ம கூட்டமைப்பு நிக்குங்கிறதுக்காண்டி நான் சொன்னேன்னு சொன்னா.
நம்ம பால்ராஜனை சொன்னாப்புல, வணிகத்தை விரிக்கணும், நிறைய விரிச்சா உங்களுக்கு வியாபாரம் என்னன்னாலும் வரும். நான் எங்கே விரிக்க, நான் கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் அந்த டர்ன் தான் பண்ணிட்டு இருக்கேன். நானும் ஏதாவது ஒரு கம்பெனி வந்துடும் வந்துரும்னு எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு மார்க்கெட்டில் ஒரு ஃபீட்பேக் கிடச்சி, இந்த பர்டிகுலர் கம்பெனி ஒரு ஆள் விட போகிறாரு, ரொம்ப ஒரு நண்பர் விட போகிறாருன்னு. நானும் அந்த கம்பெனி நம்பர் வாங்கி ஒரு ஃபோன் அடித்து அவன்கிட்ட லேசாக வாம பண்ணி வைக்கேன், தலைவா நீ வா, நம்ம அவரோட கூட பண்ணிடுவோம். அவர் எவ்வளோ பண்ணுதாரு? அவர் 10 லட்ச ரூபா பண்ணுறாரு, நான் அவனுக்கு 12 மணி தானே நொறுக்கிறோம் வா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட நான் வாம பண்ணி எப்படியோ ஒரு 10 லட்ச ரூபா 10 ரூபா கூட்டிடலான்னு நினச்சிட்டு இருக்கேன். இது நம்ம சங்கத்து ஆட்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு போல இருக்கு. இவங்க எல்லாம் என்ன செஞ்சுருக்காங்க, அவனுக்கு அந்த பர்டிகுலர் ஸ்டாக்கிஸ்ட்டுக்கு ஃபோன் அடித்து, ஆனால் நீங்கள் விட போறீங்களோ, என்ன பிரச்சனை? இல்லை இந்த மாதிரி இவன் இப்படி பேசிட்டு இருக்கான், என்ன தலைவர் நீங்கள் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்க, நீ கம்ப்ளைண்ட் எடுத்து கொடுங்க என்னென்னு பார்த்துருவோன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்து மறுபடியும் அந்த டிஸ்ட்ரிபியூஷன் அவனுக்கே வாங்கி கொடுத்துட்டாங்க. நம்ம இப்படி இருந்தால் நம்ம விநியோக தொழில் நான் எப்படி முன்னேற முடியும்? இவர் விநியோகத்தை கூட்டுன்னு சொல்லுதாரு, நான் வேற பொருளை எடுக்க முடியல. நியாயமா நீங்களே சொல்லுங்க.
சங்கரி, முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையும். நாளைக்கு உங்களுக்கு அதே கண்டிஷன் வந்து நெல்லையப்ப உங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணி அவர் புடிங்கிட்டா தான் என்ன செய்யும்? அப்போ சங்கம் உங்களுக்கு தானங்க நிக்கும்.
அது வரும்போது அப்பம் பார்ப்போம்னே.
ஏரியா விட்டு ஏரியா சேல்ஸ் பண்ணக்கூடாதுங்க. இந்த சங்கத்துக்காரங்க பண்ணுற பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குதா, சத்தியமாக சொல்கிறேன். ஏரியா விட்டு ஏரியா சேல்ஸ் பண்ண, நான் என்ன சொல்லுதேன், ஒருத்தன் கொடுத்தா கேட்டோம்னா கொடுத்து போகிறோம், அவனுக்கு அங்கே கட்டலைங்க, நம்ம கொடுத்துட்டு போகிறோம், நம்ம எப்படி வியாபாரத்தை இருக்கிறது? அந்த ஏரியாவில் கொடுக்கக்கூடாது சார், நீங்கள் பாலத்துக்கு இங்கிட்டு போகக்கூடாது, நீங்கள் பாலத்துக்கு அங்கிட்டு போகக்கூடாது. எங்க நான் என்ன சொல்லுதேன், ஒரு ஹோல்சேலில் நம்மகிட்ட ஒரு 2% மார்ஜின் கம்மியாக கொடுத்தாங்கன்னா நான் கொடுத்து போகிறேன், உங்களுக்கு என்ன? அவருக்கு கெட்டலப்பா நான் கொடுக்கம்பா, அதுக்கு பிரச்சனை பண்ணுதாங்க. அதனால தான் இந்த விநியோக தொழில் வேண்டாங்க. அதனால இந்த விநியோக தொழில் சாத்தியப்படாது, இது வந்து எந்த அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்ல முடியாது அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. நன்றி.